அவங்கள போய் வெட்டு இவளை கட்டு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அதை கான்செப்டாக எடுத்து பண்ண வேண்டியது. அதெல்லாம் பண்ணுறது இல்லை. இவங்க பர்டிகுலராக இந்த சமுதாயம் வந்து அமைதியாக இருக்குது, ஒரு சமூகத்தை அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு நோக்கத்துல தான் அந்த வீடியோ உருவாக்கப்பட்டிருக்கிறத தவிர அதில் பொது நலன்.
ஏற்கனவே societyparithabangal பல லட்சம் வியூஸ்களை அள்ளி குவித்துக் கொண்டிருக்கும் நிலையில் parithabangal யூடியூப் சேனலுக்கு தடை விதிக்க வேண்டும் என கூறி புகார் அளிக்கப்பட்டுள்ள சம்பவம் நெட்டிசன்கள் மத்தியில் பேசுபொருளாக மாறியுள்ளது. தமிழ்நாட்டில் யூடியூபர்கள் என்றவுடன் நினைவில் உதிக்கும் பெயர் சொல்லும்படியான யூடியூபர்களின் வரிசையில் நிச்சயம் கோபி சுதாகருக்கு பிரத்யேக இடம் உண்டு. 2018ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட parithabangal சேனலில் தற்போதைய சப்ஸ்கிரைபர்ஸ் 60 லட்சத்துக்கும் மேல். குடும்பங்களில் நடப்பவை, சமுதாயத்தில் நடைபெறுபவை என அன்றாடங்களில் சுலபமாக கடந்து செல்லும் விஷயங்களை எல்லாம் பகடியாக்கி வீடியோக்களை வெளியிட்டு வரவேற்பை பெற்று வருகிறது கோபி சுதாகர் காம்போ. parithabangal சேனலில் தொடர்ச்சியாக இவர்கள் வெளியிட்டு வரும் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் என்றும் ட்ரெண்டிங்கில் இருப்பவை. இவர்களின் நையாண்டி பாணியில் ஆகஸ்ட் 4ஆம் தேதி societypaavangal என்னும் பெயரில் வெளியிடப்பட்ட வீடியோதான் தற்போது இத்தனை சலசலப்பிற்கும் காரணமாக அமைந்திருக்கிறது. சமீபமாக இளைஞர்கள் எவ்வாறு சாதிய கட்டமைப்பிற்குள் சிக்கிக்கொண்டு வன்முறையை சர்வசாதாரணமாக கையில் எடுத்து வருகின்றனர் என்பதை தங்களுக்கே உண்டான நகைச்சுவை பாணியில் பதிவு செய்து வெளியிட்டிருந்தனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களிலும் நெட்டிசன்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. யாரும் பேச அஞ்சும் விஷயங்களை தைரியமாக பேசியிருப்பதாக கோபி சுதாகர், டிராவிட் ஆகியோருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றது. அதே சமயம் இந்த வீடியோ சில பிரிவினரை குறிப்பிட்டு தாக்குவதாக இருப்பதாகவும் வீடியோவை டெலிட் செய்ய வேண்டும் எனவும் இந்த குறிப்பிட்ட வீடியோவிற்கு சாதியை ஆதரிப்போரிடமிருந்து எதிர்ப்புகள் எழுந்துள்ளன. இந்நிலையில்தான் கோவை மாவட்ட வழக்கறிஞர் கார்த்திக் தனுஷ்கோடி என்பவர் கோபி சுதாகர் மீதும் parithabangal சேனல் மீதும் புகார் ஒன்றை அளித்துள்ளார். அதில் அவர், திருநெல்வேலியில் இரண்டு குடும்பங்களுக்கு இடையேயான பிரச்சனையில் நடந்த கொலையை இரு சமூகத்திற்கு எதிரான கருத்துக்களாக சித்தரித்துள்ளதாகவும் வீடியோவில் பயன்படுத்தப்பட்ட கதாபாத்திரங்கள் குறிப்பிட்ட சமுதாயத்தை இழிவுபடுத்தும் வகையில் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். வன்முறையை தூண்டும் வகையில் வீடியோ பதிவு செய்து வெளியிட்ட கோபி சுதாகர், டிராவிட் ஆகியோர் கைது செய்யப்பட வேண்டும் எனவும் இந்த வீடியோவை நீக்க வலியுறுத்த வேண்டும் எனவும் parithabangal சேனலுக்கு தடை விதிக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டு அவர் புகார் அளித்திருப்பது மீண்டும் நெட்டிசன்கள் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சேனலே பார்த்தீங்கன்னா அந்த தெரியும் அப்படியே வந்து, ஆனால் நீ சொல்லிட்ட நான் வந்து தங்கச்சியை வந்து நான் வெட்டிட்டேன், தங்கச்சி லவ் பண்ண பையனை வெட்டிட்டேன், அந்த மாதிரிலாம் இது சொல்கிறாங்க. இது வந்து ஒரு வன்முறையை தூண்டக்கூடிய ஒரு செயல். இப்படி அப்படி ஒரு யாருமே நினைக்கிறதில்ல. ஒரு சடன் ப்ரொவிகேஷன் அந்த டயத்தில் அந்த பையனுக்கு அவனுக்குள்ள என்ன கான்வெகேஷன் நடந்துச்சு அப்படின்றது அவங்களுக்கு தான் தெரியும். இதை வந்து இவங்களோட சுய லாபத்துக்காண்டி இந்த சேனலில் வந்து நீ ட்ரெண்டிங்கில் என்ன போகுதோ அதை ஒரு வீடியோ கான்செப்டாக எடுத்து போட்டால் நம்ம நல்ல லாபம் சம்பாதிக்கலாம், நல்ல ஒரு வருமானம் வரும் அப்படின்ற மாதிரி இது பண்ணியிருக்காங்க. இதே வந்து அவங்க க்ரௌட் ஃபண்டிங் அது இதுன்னு சொல்லி சீட்டிங் பண்ணிட்டு ஒரு படம் எடுக்கிறோம்னு சொல்லி சீட்டிங் பண்ணியிருக்காங்க.
அவங்களுக்கு ஏன் அதை பற்றி பேச வேண்டியதானே? இதை மற்ற இதுக்கு முன்னாடி உள்ள அமைப்புகள், ஜாதி ரீதியான அமைப்புகளை வந்து அவங்கள போய் வெட்டு இவளை கட்டு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அதை கான்செப்ட் எடுத்து பண்ண வேண்டியதுதான். அதெல்லாம் பண்ணுறது இல்லை. இவங்க பர்டிகுலராக இந்த சமுதாயம் வந்து அமைதியாக இருக்குது, நாங்கள் இப்போ இவ்வளவு தூரம் தைரியமாக பேசுகிறாங்கன்னா நாங்கள் ஒரு அமைதி போக்கை கடைபிடிக்கிறோம், சகிப்புத்தன்மையோடு இருக்குன்றனால தான் இது இருக்குது. இதையும் பொறுத்துக்கிற முடியாதுன்றனால தான் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ வந்து உடனே டெலீட் பண்ணணும். இந்த parithabangal சேனல் வந்து உடனே தடை பண்ணணும். இது நிரந்தரமாக தடை பண்ணணும். இவங்க தொடர்ச்சியாக அந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களோட சுயமான ஒரு கான்செப்டில் பண்ணுறதே இல்லை. அடுத்தவங்க யாரையாச்சும் வந்து கிண்டல் கேலி கிண்டல் பண்ணுற மாதிரி இந்த சேனல் தொடர்ந்து நடைபெற்றுட்டு வருது. அதனால வந்து அவங்களை வந்து தடை பண்ணணும் அப்படின்றக்காண்டி கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவில் பர்டிகுலராக நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு சமூகத்தை அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு நோக்கத்துல தான் அந்த வீடியோ உருவாக்கப்பட்டிருக்கிறத தவிர அதில் பொது நலன் பொது கருத்து எதுவுமே கிடையாது.